Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம தீபாவளி shopping பண்ண போகிறோம். ஸோ இது வந்து என்னோட ஃப்ரெண்டு கடை தான். நீங்கள் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து என்னை ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாலாஜி டெக்ஸ்டைல்ஸ் அப்படிங்கிறது என்னோட ஃப்ரெண்டு கடை. இது ப்ரொமோஷனில் கிடையாது. 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அந்த கடைக்கு வரும்போது ஒரு ஃப்ளோர் தான் இருந்தது. இப்போ வந்து ஆல்ட்ரு பண்ணிட்டாங்க. ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா தருமபுரி மாவட்டம் பெரியாம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குது. நீங்கள் நம்ம ஊர், அதாவது மாட்லாம்பட்டி, பெரியாம்பட்டி, காரிமங்கலம் அந்த லைனில் இருக்கவங்களா இருந்தால் நீங்கள் பெரியாம்பட்டி, அதாவது தருமபுரி டு கிருஷ்ணகிரி மெயின் ரோட்டில் இருக்கும். பெரியாம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் இறங்கி நீங்கள் ஜெர்மி ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் இந்த கடை இருக்கும். சரிங்களா? நீங்கள் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு இதில் இருக்க கலெக்ஷன்ஸ்லாம் காட்டுறேன். எல்லாமே கம்மி விலையில தான் இருக்கும். நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் இதுலேருந்து வீடியோ போட்டப்போ கூட நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் நிறைய பேர் வந்து ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தீங்க. எங்கிட்டே சொல்லியிருந்தீங்க, என்னோட ஃப்ரெண்டும் சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நான் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இன்றைக்கி ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு டெலிவரி ஆகிடும். சரிங்களா? இவங்க தான் பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு. இப்போ வந்து ஒவ்வொரு ஃப்ளோரில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா சாரீஸ், டிசைனர் சாரீஸ், பட்டு சாரீஸ், அப்புறம் ஷர்ட் பீசஸ் அந்த மாதிரி ஐட்டம் இருக்கும். அதே போல் ஃபஸ்ட் ஃப்ளோரில் சின்ன பசங்களுக்கு ஷர்ட் பேண்ட்டு, பெரிய ஆளுங்களுக்கு ஷர்ட் பேண்ட்டு, அப்புறம் பெண் குழந்தைங்களுக்கான ட்ரெஸ்ஸஸ், அப்புறம் சுடிதார் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கும். செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன தேவையோ, அதாவது பிளாஸ்டிக் ஐட்டம் ஆகட்டும், இல்லை பீங்கான் ஐட்டம் ஆகட்டும், என்னென்ன இருக்கோ அது எல்லாமே, கிஃப்ட் ஐட்டம் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செகண்ட் ஃப்ளோரில் இருக்கும். தேர்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டு, ஷார்ட்ஸு, அந்த மாதிரி ரஃப்யூஸுக்கு போடுற ஐட்டம்ஸு பசங்களுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். என் ஃப்ரெண்டு கடையில் ஆஃபர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் 5 ஷர்ட் வாங்கினீங்கன்னா 999, 3 பேண்ட் வாங்கினீங்கன்னா 999 அப்படின்னு. ஸோ இந்த ஆஃபரை பார்த்துக்கோங்க. நீங்கள் பார்த்துட்டு இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நான் Mala Shankar யூடியூப் சேனலை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லெஸ் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் நேரடியாக போய் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, ஆன்லைனில் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, என்னோட பேர் சொல்லும்போது உங்களுக்கு வந்து லெஸ் பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஒவ்வொரு ஐட்டமாக பார்க்கலாம். எடுத்தோடனே நான் சாரீ செக்ஷன் தான் பார்த்தேன். ஸ்பேஸ் சில்க் சாரீ இப்போ வந்திருக்க ட்ரெண்டாக இருக்கு இல்லையா, அதுதான் இது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா 850 ரூபா. சூப்பரான மயில் கலருங்க. உங்களுக்கு வீடியோவில் கூட ஒரு மாதிரி ப்ளூ மாதிரி தெரியுது, பட் பீகாக்கோட அந்த நெக் கலர் அவ்வளோ அழகாக இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருந்தது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 850. ஸோ ஒவ்வொரு வெரைட்டி ஒவ்வொரு ரேட்டாக இருந்தது. நான் உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன். ஸோ இந்த சாரீஸ்லாம் பாருங்கள், இதுவுமே ஸ்பேஸ் சில்க் மாதிரி தான் வரும். இது பார்த்தீங்கன்னா 580. அதே போல் நம்மளுக்கு நம்ம நார்மல் சாரியில் டிசைனர் சாரீ இருக்கு இல்லையா, அதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் பண்ணி அந்த ஸ்டோன் ஒர்க் டிசைன்ஸே பார்த்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டியாக இருந்தது. நான் ஒன்றுன்னா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான நாவல் பழ கலர் சாரீ. அதில் பாருங்கள் அந்த டிசைன் எவ்வளோ அழகாக இருந்ததுன்னு. எனக்கு இதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமா அப்படின்னே ஒரே கன்ஃபியூஸாக இருந்தது. எடுக்க எடுக்க இதில் என்ன ஸ்பேஸ் சில்க் சாரீ, அது அதை விட சூப்பராக இருந்தது. ஒன்று ஒன்று போட்டு போட்டு பார்த்துட்டே இருந்தேன்னா. இந்த சாரீ பாருங்கள், இதுவுமே டிசைனர் சாரீ. இதோட ரேட் பாருங்கள், 620 ரூபா தான். 620 ரூபாய்க்கு இவ்வளோ கிராண்டாக இருக்குது. எனக்கு அது, அதாவது நான் ஒவ்வொரு சாரியும் எடுத்து பிரித்து போட்டு காட்டணுன்னு தான் எனக்கு ஆசை. ஆனால் எனக்கு டைம் இல்லை, ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருந்தது. சரிங்களா? அதுக்கே பார்த்தீங்கன்னா 1 ஹவர் ஆகும். நான் சாரீஸை மட்டும் உங்களுக்கு காட்டுறதுக்கே 1 ஹவர் வீடியோவாக இருக்கும், லைவ் மாதிரி போடணும். ஸோ இந்த சாரீஸில் வர அந்த பூவோட டிசைன்ஸ் மட்டும் வேறு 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 மாதிரி இருக்கும். ஸோ கலர்ஸும் வேறு வேறு இருக்கும். அந்த ஸ்டோன் ஒர்க்கு ஒரே மாதிரி இருக்கும், பட் வந்து அந்த டிசைன்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ கலெக்ஷன்ஸ், அவ்வளோ கலர்ஸு, கலருக்கு ஒன்று எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு ஆசையாக இருந்தது. ஏன்னா விலையும் கம்மி. இந்த saree பாருங்கள், ஸ்கேலப் டிசைனில் வரும். நம்ம நார்மல் saree மாதிரி இல்லாமல் அந்த சைடே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கேலப் வச்சு வரும். ஸோ அந்த ஸ்கேலப்பில் வந்து அப்படி பூ இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது, கலரும் நல்லா இருக்குது. உங்களுக்கு இந்த சாரீஸில் எந்த saree வேணும் இல்லை எந்த கலர் வேணும் நீங்கள் நான் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி கேளுங்க. அவங்க வந்து உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புவாங்க, இல்லை உங்களுக்கு கால் பண்ணி பேசுவாங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. தீபாவளி நெருங்கிடுச்சு. நீங்கள் தீபாவளிக்கு கட்டணும் அப்படின்னா நீங்கள் டக்குன்னு ஆர்டர் பண்ணிங்கன்னா, நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈவினிங்கே டிஸ்பேச் பண்ணிவிடுவாங்க. உங்களுக்கு நாளைக்கு வந்து saree கிடச்சிரும் கையில் அப்படின்னு சொன்னாங்க. சண்டே வந்து கொரியர் ஆஃபீஸ் லீவ். நீங்கள் ஃப்ரைடே பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு சாட்டர்டே வந்துடும். ஸோ ஃப்ரைடேக்குள்ளே நீங்கள் சாட்டர்டே வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம். அதுக்குள்ளே நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க டக்குன்னு உங்களுக்கு பிடிச்ச saree நீங்கள் கேட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே போல் இங்கே நம்ம ஏரியாவில் பக்கத்தில் இருக்கவங்களும் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போய் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஞாபகமாக நீங்கள் என்னோட பேர் சொல்லுங்கள், அப்போ தான் வந்து அவங்களுக்கு தெரியும் நான் சொல்லி நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி. இப்போ நான் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஸ்பேஸ் சில்க் saree தான். இது ஆனியன் கலர் மாதிரி இருந்தது, அப்புறம் வாழைப்பூ கலர் மாதிரி இருந்தது, தேன் கலர் மாதிரி இருந்தது. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது. ரேட் பார்த்தீங்கன்னா 750 தான். நீங்கள் நிறைய ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க இது. ஸோ நான் வந்து ஆன்லைனில் தான் பார்த்துருந்தேன். இப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் நேரில் அந்த கிளாத்லாம் தொட்டு பார்க்குறேன். அப்படியே கட்டும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருந்தது, ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரிலாம் இல்லை. ஸோ இது ஒரு டிசைனர் saree, அதையுமே எடுத்து போட்டு பார்த்தேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. அடுத்து பார்த்தீங்கன்னா அம்மா அவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைனர் சாரீலாம் விரும்ப மாட்டாங்க, நார்மல் சாரீஸ்லாம் விரும்புவாங்க. அதுக்கும் நிறைய இருக்குது பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ். நான் ஒரு 2-3 saree மட்டும் தான் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த கலர்ஸ்லாம் பாருங்கள், யூனிக்காக இருக்கும். ஒரு மாதிரி லெமன் எல்லோ, அப்புறம் க்ரீன், அதெல்லாம் ரொம்ப விலை கம்மி.
அடுத்து இங்கே மேலே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இது டோலா சாரின்னு நினைக்கிறேன், அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ இதில் நிறைய கலர்ஸ் இருந்தது. அதெல்லாம் எனக்கு எடுத்து போட்டு பார்க்க டைமே இல்லை, அவ்வளோ கலர்ஸ் அந்த வெரைட்டி இருந்தது. உங்களுக்கு இந்த இதில் கலர்ஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டு வாங்கிக்கலாம், இல்லை நேரில் வந்து நீங்கள் பார்த்து வாங்குறதா இருந்தாலும் ஓகே. இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 500க்குள்ளே தான் இருந்தது. நீங்கள் கேட்டு என்கொயரி பண்ணி வாங்கிக்கோங்க.
அடுத்து சில்க் காட்டன் சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸுக்குள்ளேயே, அதாவது 900 ரூபாய், 850 ரூபாய் அந்த ரேஞ்சிலே பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல கலர்ஸ்லாம் இருந்தது. இதெல்லாம் பாருங்களேன், ரொம்ப மைல்டான கலர்ஸ், 920 நினைக்கிறேன் இந்த இதெல்லாம். இதெல்லாம் கட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு அதான் சொன்னேன், நீ பிரித்து காட்ட எனக்கு டைம் இல்லை. இது பிரித்து நம்ம வச்சு பார்த்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், பேஸ்டல் கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். அப்புறம் இந்த சைடு லாவெண்டர் ஒன்று இருக்குது பாருங்கள். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ரேட்டும் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்க்குள்ளே தான் இருக்குது. அப்புறம் இந்த மயில் கலர் ப்ளஸ் வந்து பிங்க் கலர் பார்டர், இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் இது. ஸோ அதை தான் நான் திருப்பி திருப்பி பார்த்துட்டே இருந்தேன். அதில் திலக் டிசைன் வச்சு அழகாக இருந்தது பார்க்க. இந்த பாக்ஸில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் saree தான். நம்ம ஒரு 4 பீஸ் தான் டெமோ பார்த்தோம். நிறைய வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணுங்கிறத அவங்க காட்டுவாங்க. நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, டைரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி. இப்போ நம்ம கீழே முடிச்சுட்டு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். வேட்டி சட்டை காம்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது குழந்தைங்களுக்கும் நல்லா இருந்தது, பெரியவங்களுக்கும் நல்லா இருந்தது. ஸோ உங்களுக்கு இந்த வேட்டி சட்டை காம்போ பிடிக்கும்னா நீங்கள் அதை வாங்கிக்கலாம். இப்போ அவங்க காட்டுறது பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுதுன்னு நினைக்கிறேன். சின்ன குழந்தைக்குமே பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில் கலர்ஸ் நிறைய இருந்தது.
அதே போல் ஷர்ட்டும் பெரியவங்களுக்கு 5 ஷர்ட் எடுத்தால் 999, 3 பேண்ட் எடுத்தால் 999 அந்த மாதிரி இருந்தது. குட்டி குட்டி பசங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில் நிறைய கலெக்ஷன் இருந்தது. ஸோ நம்ம ஏரியாவில் இருக்கவங்க நீங்கள் நேரடியாக போய் விசிட் பண்ணி உங்கள் பசங்களுக்கு நீங்கள் தீபாவளிக்கு வாங்குங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த குட்டி பசங்க ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா 250 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருந்தது, 300 ரூபாய்க்குள்ளே. அதே போல் பேண்ட்டும் 250 ரூபா, 300 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருந்தது. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா 3 பீஸ் சுடி, அதாவது சுடி, பேண்ட்டு, ஷால் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ காட்டுற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 720 அந்த ரேஞ்சில் தான் நம்மளுக்கு.
நம்மளுக்கு.
ரெடிமேட் சுடி, பேண்ட்டு ப்ளஸ் துப்பட்டா இது மூணோட கிடச்சிச்சு. இந்த கலர் பார்த்தீங்கன்னா தக்காளி பழ கலர் சூப்பராக இருந்தது. ஆரி ஒர்க் டிசைன் மாதிரி பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இது வந்து நான் கலருக்கு ஒன்று தான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. வெறும் 750, 720 அந்த அதாவது 800க்குள்ளே தான் அந்த ரேஞ்சு தான் இருந்தது. ஸோ இதுக்கு வந்து பேண்ட் வந்துடும், ப்ளஸ் வந்து துப்பட்டா வந்துடும். இதில் கலர்ஸ் இருக்குது பாருங்கள், நிறையா அந்த ஆரி ஒர்க் போட்ட மாதிரி தான் இருக்குது. ஸோ கலர்ஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு இதுக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும் விலையில. ஸோ அதை நீங்கள் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கேட்டு உங்களுக்கு பிடிச்ச கலரை சொன்னீங்கன்னா அதுக்கான ரேட் சொல்லிடுவாங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 பீசஸ் தான். ஸோ பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைங்களுக்கு, அதை நான் சாம்பிளுக்கு ஒரு பீஸ் 2 பீஸ் தான் உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் இது குட்டி பெண் குழந்தைங்கள்லேருந்து பெரிய பெண் குழந்தைகள் வரைக்கும் நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருந்தது. நீங்கள் நேரில் வந்து கூட பார்த்து வாங்கிக்கலாம். அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் ஃப்ளோருக்கு போகலாம். செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இப்போ நான் ஒன் பை ஒன்னாக காட்டுறேன் பாருங்கள். தேர்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு தேவையான டிஷர்ட்ஸு, ஷார்ட்ஸு, சின்ன பசங்களாகட்டும் இல்லை பெரிய ஆளுங்க ஆகட்டும் அவங்களுக்கு தேவையான ரஃப்யூஸ் டிஷர்ட்ஸு, அப்புறம் shorts, cotton shorts, jeans shorts, அப்புறம் பனியன் கிளாத் ஷார்ட்ஸ், அந்த மாதிரி நிறைய வெரைட்டிலாம் இருக்குது. நீங்கள் வந்து நேரில் விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க, இல்லை ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ், 150 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். சரிங்களா? ஓகே, நான் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்களா இருந்தால் தருமபுரி டு கிருஷ்ணகிரி மெயின் ரோட்டில் பெரியாம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் இறங்கி
நீங்கள் வந்து ஜெர்மி ஹாஸ்பிட்டல் போகிற வழி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல இந்த பாலாஜி டெக்ஸ்டைல்ஸ் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், பெரிய கடையாக இருக்கும். அதே நம்ம ஏரியாவில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக பெரியாம்பட்டி தெரியும். ஸோ நீங்கள் போய் பார்த்து வாங்கிக்கோங்க. அதே போல் ஆன்லைனில் வாங்குறவங்க நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பர் பார்த்து நீங்கள் ஆன்லைனில் என்கொயரி பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ, என்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க வந்து வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க. அதை பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் பண்ணிங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு வீட்டுக்கு வர மாதிரி கொரியர் பண்ணிவிடுவாங்க. நாங்களும் வந்து எங்களுக்கு பிடிச்சதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இது மறுபடியும் சொல்கிறேங்க, ப்ரொமோஷன் கிடையாது, என்னோடய ஃப்ரெண்டு கடை. ஸோ என்னை ஃபஸ்ட் வந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். அதே போல் நிறைய பேர் வந்து இந்த கடையில் போய் என்னோடய மொபைல் நம்பர்லாம் கேட்டு வாங்கியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்குமே தெரியும் என்னோடய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் என்ன வாங்கணும் அப்படிங்கிறத நம்ம தீபாவளி அன்னைக்கு பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய், thank you.